செவன் நியூஸ் பல்ஸின் யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீங்க. இலங்கையில் தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கும் H S B C தனியாருக்கான வங்கி நடவடிக்கைகளை நேஷன் ட்ரஸ்ட் வங்கி கையகப்படுத்திய பற்றிய விவரத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். ஹொங்க்கொங் அண்ட் ஷங்காய் பேங்க் கோஆபரேஷன் என்று அழைக்கப்படும் H S B C நிறுவனம் இலங்கையில் மேற்கொண்டு வந்த தனியாருக்கான வங்கி நடவடிக்கைகளை நேஷன் ட்ரஸ்ட் வங்கி பி எல் சி முழுமையாக கையகப்படுத்தியதாக மகிழ்ச்சியாக அறிவித்திருக்கிறது. இதற்கமைய H S B C இலங்கையில் முன்னெடுத்த சகல தனியாருக்கான வங்கி நடவடிக்கைகளும் நேஷன் ட்ரஸ்ட் வங்கியின் பொறுப்பில் கொண்டுவரப்பட்டிருக்கிறது. இதில் பிரீமியம் வங்கி வாடிக்கையாளர்கள், கடன் அட்டைகள், தனியார் கடன் அடங்கலாக சுமார் ரெண்டு லட்சம் வாடிக்கையாளர்களின் கணக்குகள் அடங்குகின்றது. இதன் மூலம் N T B தனது பிரீமியம் தனியாருக்கான வங்கி வாடிக்கையாளர்கள் பங்கையும் தனது மூலோபாய இலக்குகளையும் மேலும் வலுப்படுத்த முடியுமாக இருப்பதாக அறிவித்திருக்கிறது. தனது நிதி வலிமையையும் கட்டுப்பாட்டுடன் கூடிய வளர்ச்சி அணுகுமுறையையும் இது வெளிப்படுத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறது. நேஷன் ட்ரஸ்ட் வங்கி இந்த முதலீட்டை முழுமையாக தனது உள்நாட்டு நிதி மூலங்களிலிருந்தே மேற்கொண்டிருக்கிறதா. இது வங்கியின் வலுவான சமநிலை பத்திரத்தையும் செயல்திறனையும் நீடித்து விரிவாக்குவதற்கான உறுதியை வெளிப்படுத்துவதாக அவர்களுடைய அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதை இவ்வாறு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இது எங்களின் பயணத்தின் ஒரு முக்கியமான தருணமாகும். வளர்ச்சி, புதுமை மற்றும் சேவை திறமையின் மீது எங்களின் வலுவான அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாக நேஷன் ட்ரஸ்ட் வங்கியின் பணிப்பாளரும் பிரதம நிறைவேற்று அதிகாரியுமான ஹேமந்த குணதிலக்க தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் தனியார் வங்கி சேவையை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் அறிமுகப்படுத்திய முதல் உள்ளூர் வங்கியாக N T B காணப்படுகிறது. அதேபோல கடனட்டை துறையிலும் முன்னணியாக காணப்படுகிறது. இந்த கையகப்படுத்தலானது பிரீமியம் தனியாருக்கான வங்கித்துறையில் நேஷன் ட்ரஸ்ட் வங்கியின் தலைமைத்துவத்தை மேலும் வலுப்படுத்துவதோடு வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான மதிப்பை வழங்கும் அதே நேரம் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு சேவையை வழங்கும் எனவும் பிரதிபலிக்கிறது. நேஷன் ட்ரஸ்ட் வங்கி இலங்கை H S B C உறுப்பினர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்க தயாராக இருக்கிறது. மரியாதை, நேர்மை, ஒற்றுமை மற்றும் சிறந்த சேவை ஆகியவற்றை அடிப்படையாக உருவாக்கி அதன் தளத்தின் கீழ் பொதுவான இலக்கை கொண்டு முன்னேற ஆற்றல் மிக்க குழுவிற்கு செழிப்பான எதிர்காலத்தை உருவாக்கி மேலும் வளர்ச்சியுடைய சூழலை ஏற்படுத்துவதற்கு வங்கி எப்போதும் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என நேஷன் ட்ரஸ்ட் சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கையகப்படுத்தல் செயல்முறை ஒழுங்குமுறை அங்கீகாரத்திற்கு உட்பட்டதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் பாதிக்குள் இது நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பதினெட்டு பில்லியன் ரூபாய்க்கு H S B சியினுடைய இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடைய முழுமையான வங்கி பண வர்த்தனைகள் N T பியிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வங்கிகள் சார்பாக பங்குச் சந்தையில் முதலீடு செய்தவர்கள் அமோக வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவ்வாறான வணிக செய்திகளோடு உள்நாட்டு செய்திகளையும் தெரிந்து கொள்ள செவன் நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.